ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், மன அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 23ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திராஷ்டமமானது மாலை 4:35 வரை நமது சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மாலை 4:35 வரை இருக்கிறார். அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. எனவே இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தினம் மாலை வரைக்கும் இருக்கிறதுனால அந்த மாலை வரை நீங்கள் முக்கியமாக 4 விஷயங்களை கவனிக்கணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. அது என்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை பேராசைப்பட்டு பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை நம்பி சில பேர் வந்து 1000 ரூபா கொடுங்கன்னா உங்களுக்கு 1 கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லலாம். அதை நீங்க நம்பி பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். இரண்டாவதாக பயத்தை வந்து மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியங்க. அதனால உங்க காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும், வேகமாக செய்து முடிக்க முடியும். பயம் இருந்தது அப்படின்னா தயக்கம் காரணமாக உங்களது காரியங்களை லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்களேன் அந்த மாதிரி பயத்தை. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கொஞ்ச நேரம் தான் கோபம் வரும், ஆனால் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறதுனால கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். எந்த விதமான முக்கியமான காரியங்கள் நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லது முக்கியமான சில செலவுகள் செய்யணும் அப்படின்னாலும் சரி, மாலை 4:30 மணிக்கு மேல 4:35 பிறகு நீங்க அதை பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளை கூட நீங்க மாலை நேரத்துக்கு பிறகுதான் பிளான் பண்ணிக்கணும். அது உங்களுக்கு நல்ல வெற்றியை ஏற்படுத்தி தர உதவிகரமாக நண்பர்களே. மாலை நேரத்திற்கு பிறகு நீங்கள் புதிதாக புத்தாடை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மாலை நேரத்தில் ஏற்படும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாராத வகையில் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. சுபகாரிய தொடர்பான அலைச்சல்கள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்கலாம். வாக்குறுதிகளை நீங்கள் யாருக்கும் கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். நான் உனக்கு இந்த நேரத்துக்குள்ள செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார்ட்டையும் கமிட்மெண்ட் நீங்க கொடுக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு கொஞ்சம் கனிவோட பணிவோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வியாபாரம் சிறப்பாக அமையுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று யாரையும் எந்த விதமான சூழ்நிலையும் பேசிவிட வேண்டாம். மேலும் உங்களது காரியங்களை நீங்க அப்படி வேகமா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. பெரிய திட்டங்கள் மற்றும் ஐடியாக்களோட சில பேர் வந்து உங்க கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் முதலீடுகள் பற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய நம்பகத்தன்மை நீங்கள் சரிபார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். மாலை நேரத்திற்கு பிறகு முதலீடுகளை மேற்கொள்ளலாம். மற்ற இங்க விவகாரங்களை நீங்க மூக்க நுழைக்கிறது தலையிடுவது வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்களா போயிட்டு மற்றவங்க பஞ்சாயத்துல தீர்த்து வைக்கணும்னு நினைக்காதீங்க. அதனால உங்களுக்கு தான் அவமானமா ஏற்படும். காதல் வாழ்க்கை இன்னைக்கு மகிழ்ச்சியாகவே அமையுங்க. எனவே காதலித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு இருக்கிறதுனால தாராளமாக அதை செய்யலாம். ஏராளமான வேலைகள் இன்னைக்கு இருந்தாலும் இந்த தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கொடுக்கப்பட்ட வேலைகளை திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களுக்கு அலுவலக பணிகள் முடிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். ஓய்வு நேரத்துல நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல தருணங்களை அனுபவிப்பீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் இன்னைக்கு சுவையாக உங்களுக்கு அமையுங்க. திருமண மாணவர்களுக்கும் இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனான காதல் வாழ்க்கை இந்த தினம் முக்கிய பங்கு வகிக்கும். நல்ல ஒரு சுவை சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் சிறந்த ஒரு பெஸ்ட்டை நீங்க பெற்ற மாதிரியான ஒரு ஃபீல் இன்னைக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதுசாக சில ட்ரெஸ்ஸை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்காக நிறைய செலவு செய்வீங்க. ஆனால் அது மகிழ்ச்சி தரக்கூடிய செலவாக அமையும். புதிய பொருள் வாங்குறதுக்காக மகிழ்ச்சியோடு செலவு பண்ணுவீங்க.
இன்றைய தினம் அலுவலகத்தில் சில பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுனால அது கிடைக்கலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 4, நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால் நீங்களும் பெனிஃபிட் பெற முடியும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களே யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டையும் வந்து வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள், அரசு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னா, உங்க காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க பணிகளில் ஈடுபட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு எதிர்பாராத வகையில் சில பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், கவனமா செயல்படுங்க கவர்மெண்ட் விஷயத்துல. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா யாருக்கிட்டையும் இதை நான் செஞ்சு தரேன், அதை நான் செஞ்சு தரேன்ட்டு கமிட்மெண்ட் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளால முடியுமா அப்படின்றத நீங்க யோசித்து செயல்பட வேண்டியது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில், பிரச்சனைகளை உருவாக்காமல் தடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு சிறப்பாக செயல்படும். எனவே இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா போதும், சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. அவங்க நண்பர்கள், உறவினர்கள், அலுவலக பணிகள் என எல்லாத்துலேயுமே இன்னைக்கு பொறுமையை கடைபிடிக்கணும், கனிவாக பேசணும். இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வியாபாரத்துல இன்னைக்கு கனிவா பேசுங்க, அன்போடு நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு வியாபார வாழ்க்கை வியாபாரிகளுக்கு காத்திருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.